காதல் என்பது என்ன? உயிரும் மெய்யும் இணைந்து உயிர்மெய்யை உருவாக்குகிற ஒரு உணர்வு. அதை சொல்லுகிற ஒரு சொல்லாகத்தான் இந்த சொல்லை நான் பார்க்கிறேன். கா ஆதல், க ஆதல், க என்கிற ஒரு சொல் உருவாதல் எப்படி உருவாகிறது? இக் என்கிற மெய்யெழுத்தும் ஆ என்கிற உயிரெழுத்தும் சேர்ந்து கா என்று உருவாகிறது. கா ஆதல், உயிர் என்கிற உயிரும் மெய்யும் என்பவர்கள் ஆணும் பெண்ணும் தான். ஆணும் பெண்ணும் சேர்ந்தால்தான் ஒரு சமூகம் உருவாகிறது, உயிர்மெய் உருவாகிறது, ஒரு இனம் உருவாகிறது. ஆகவே காதல் என்பது இன உருவாக்கத்திற்கான அடிப்படையாக இருக்கிறது. இக்கு ஆ சேர்ந்து கா என்று உருவாவதைப் போல பெண் ஆண் சேர்ந்து ஒரு சமூகம் உருவாகிறது. அதற்கு அடிப்படையாக காதல் என்கிற உணர்வு தேவைப்படுகிறது. காதல் என்கிற உணர்வு தேவைப்படுகிறது. அப்படி அதை நான் யூகித்து பார்த்தேன். காதல் என்கிற உணர்வு, விதை முளைக்கிறது, அது செடியாகி மரமாகிறது. மரம் மிக பெரும் இறுக்கமான வலிமையான வைரம் பாய்ந்த ஒரு பொருளாக இருக்கிறது. அது கிளையாக பரிணமிக்கிறது. கிளையிலே இலை உருவாகிறது. அந்த இலை தண்டு பகுதியை விட மென்மையானதாக இருக்கிறது. அந்த இலைக்கு பின்னர் அந்த மரத்திலிருந்து மலர் உருவாகிறது. மலர் இலையை விடவும் மென்மையானது. மலைய மலர் இலையை விடவும் மென்மையானது. அந்த மலர் இந்த விதைக்குள் தான் இருந்தது. மரமாக முளைத்த விதைக்குள் தான் அந்த மலர் இருக்கிறது. ஆகவே அந்த விதையிலிருந்து வைரம் பாய்ந்த மரம் தோன்றுகிறது. அது தண்டு பகுதி. பிறகு கிளை ஆகிறது. கிளையிலே இலை ஆகிறது. இலை என்பது அந்த விதையின் மென்மையான பகுதி. அதன் பிறகு மலர் உருவாகிறது. அந்த மலர் என்பது அந்த விதையின் உள்ளே இருந்த நுட்பமான மென்மையான பகுதி. அந்த மென்மையான பகுதி பூத்தல் பூக்கிறது. அதுதான் அதனுடைய உச்சம். அதன் பின்னர் மறுபடியும் அது காயாக மாறுகிறது. அடுத்த பரிமாணம், அடுத்த பரிணாமம். அதுபோல ஒரு மனிதனின் உணர்வில் கோபம், ஆத்திரம், ஆசை, பேராசை இவையெல்லாம் இறுக்கமான கடினமான மரத்தை போன்றது. அன்பு இலையை போன்றது. காதல் மலரை போன்றது. காதல் என்கிற உணர்வு அந்த பூ எப்படி மென்மையானதாக அந்த விதைக்குள் இருந்தது, மென்மையானதாக மலர்கிறதோ, அதன் உச்சத்தில் மலர்கிறதோ, அதை போல ஒவ்வொரு மனிதனின் உணர்விலும் ஒரு மென்மையான பகுதி இருக்கிறது, ஒரு நுண்மையான பகுதி இருக்கிறது. அதுதான் காதல் என்கிற உணர்வு.
காதல் என்பது நுண்ணிய உணர்வின் உச்சம். அது அது மோகம் காமம் என்பதெல்லாம் ஈர்ப்பின் விளைச்சல். மோகம் காமம் என்பதை கழித்த பிறகும் இருக்கிற நுண்ணிய உணர்வு தான் காதல். எனவே காதல் என்பது மனித குலத்தின் நிலையான சொத்து, மனித குலத்தை இயக்குகிற பேராற்றல். இது மனித வாழ்க்கை வாழ்வில் எத்தனை மாற்றங்கள் நிகழ்ந்தாலும் மனிதனை இயக்கிக் கொண்டே இருக்கிற ஒரே விசை காதல். அது இயக்கு விசை, இயங்கு விசை. அது இயக்கு விசை கூட அல்ல, இயங்கு விசை. தானாக இயங்குகிற ஒரு விசை அது. அது ஒரு ஆற்றல். மனித குலத்தின் பொதுவான ஒரு உணர்வு. அந்த காதலை கொண்டாடுவது மனித குலத்தில் மிக முக்கியமான ஒரு கடமை, மனித குலத்தின் கடமை. அது தவறல்ல. அதை பலர் தவறாக இங்கே சித்தரிக்கிறார்கள். அதற்கு அவர்கள் உள்வாங்கி இருக்கிற சித்தாந்தம் தான் காரணம்.